நான் படிச்சேன், நீ நின்னு பாரு. கண்ணதாசன் நீ இல்ல, காளிதாசன் நீ இல்ல, கண்மணிய என்னாலே.
கவிஞனான தன்னால பூங்குயிலே பூமையிலே பாட்டை கொஞ்சம்
பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையிலே நான் படிச்சேன், நீ நின்னு பாரு.
நீ என்ன பாரு. எதுக்கு பாடணும்? எப்படியோ திருமணம் சம்மதம் ஆகிறேன் என்று இந்த கன்னியாமிடத்திற்கு வந்தோம். அப்படி அவ காதுல என்னதான் சொன்ன, ஒரு கணவன் மனைவிக்குள்ள திருமணமே வேணான்னு சொன்னா நீ இங்க இருந்து போயிடுன்னு சொன்னா, ஆனா நான் காதிலே ரகசியங்களை சொன்ன பிறகு திருமண சம்மதத்தை ஒத்துக்கினா. எதுக்காக? ஒரு கணவன் மனைவி எப்படி அந்தரங்கமான வார்த்தைகள் எல்லாம் பேசி உரையாடுவார்களோ அது போல அந்தரங்கமான வார்த்தைகள் எல்லாம் அவங்ககிட்ட பேசிட்டேன். இப்பேற்பட்ட வார்த்தையெல்லாம் கேட்டு கலந்துரையாடிய பிறகு இன்னொருத்தனை நாம தாலி கட்டின்னு போனா அது நல்லா இருக்குமா? இனி கரம் பிடித்தால் இவனைத்தான் பிடிக்க வேண்டும் என்று சம்மதம் சொல்லிட்டா. ஏனென்றால் மனதால் மாற்றான நினைத்தாலே கற்புக்கு போனதுக்கு சமம் என்று வாழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். ரேணுகா மாதிரி. அதுபோல அவளுக்கு உருவானது ஒரு சரித்திரம், ரேணுகா சரித்திரம். அப்பேற்பட்ட பரம்பரையில் வந்த பெண் அல்லவா? இனியும் இப்பேற்பட்ட அந்தரங்கமான வார்த்தைகளை இன்னொரு ஆடவன் கேட்க நாம் எப்படி சம்மதிப்பது? இவனைத்தான் கரம் பிடிக்க வேண்டும் என்று திருமணத்திற்கு சம்மதம் சொல்லிட்டு இந்த கணையாழி என்று சொல்லக்கூடிய மோதிரத்தை பரிசாக கொடுத்திருக்கா. இதுதான் திருமணத்திற்கு அச்சாரம், சம்மதத்துக்கு அறிகுறி. இதை எடுத்து சென்று மன்னனிடத்திலே காண்பித்து திருமண ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். வர மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கன் கலவிதான் நட்பு என்று உரைப்பார்கள். தன்னுடைய ஆடையானது தன்னை விட்டு அகலும் போது தன்னையே அறியாமல் தன்னுடைய கரமானது சென்று ஆடையை சரி செய்து கொள்ளுமாம். அதுபோலவே கண்ணுக்கு ஒரு ஆபத்து என்றால் கண்ணியமையானது மூடி கண்ணை பாதுகாக்குமாம். அப்படி நட்பிற்கு இலக்கணமாக திகழக்கூடிய உலக தமிழர் கிராமிய நாடகக்கலை யூடியூப் சேனல் உலக தமிழர் கிராமிய.